செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. ஐயப்பந்தாங்கல் ஊராட்சியில் குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் வந்தே மாதரம் தலைமையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களான சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன், தலைமை கழக பேச்சாளர் சைதை சாதிக் ஆகியோர் சிறப்புரையாற்றி நலத்திட்ட உதவிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற அணியினருக்கு வெற்றி கோப்பை பரிசுகளை வழங்கினர். அமைச்சர் அன்பரசன் பேசும்போது இந்த ஆண்டு பத்தாயிரம் மகளிர் சுய உதவி குழுக்கள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் முப்பத்தி நான்காயிரம் கோடி வங்கி கடனுதவி வழங்கப்பட உள்ளதாகவும் கலைஞர் கைவினை திட்டத்தில் சுயதொழில் செய்ய எழுபத்தி நான்காயிரம் கோடி ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் பேசும்போது கொரோனா காலத்தில் ரேஷன் கடைகள் மூலம் பதினான்கு பொருட்களை வழங்கி மக்களை காத்து உதவி செய்த நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் ஆட்சியில் எனவும் கலைஞர் வழியில் குறை சொல்ல முடியாத அளவு நல்லாட்சி நடத்தி கொண்டு வருகிறவர் நம்முடைய தளபதி என பேசினார். இதில் மாவட்ட ஊராட்சிகளின் தலைவர் ஆ மனோகரன், ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன், கழக ஒன்றிய துணை செயலாளர் கே வசீகரன், அவைத்தலைவர் இரண்டாம் கட்டளை சுந்தர், ஆதிதிராவிட நல அமைப்பாளர் தி கா பாஸ்கரன், இளைஞரணி வடக்கு ஒன்றிய அமைப்பாளர் ஜனார்த்தனன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஜமிலா பாண்டுரங்கன், பரணிப்புத்தூர் கௌரி தாமோதரன், செந்தில் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த திட்டம் சரியில்லை, அதுக்கு பதிலாக நாங்கள் ஒரு திட்டம் தரோம், கலைஞர் கைவினை திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தார். இதுல இருபத்தி ஏழு வகையான தொழில் பண்ணலாம். அதுக்கு மூணு லட்சம் ரூபாய் ஒரு ஆளுக்கு தராங்க. அது ஐம்பதாயிரம் ரூபாய் மானியம். அது இல்லாத அஞ்சு சதவீதம் வட்டி மானியம் தரோம். இந்த வட்டி மானியமோ மானியமோ மத்திய அரசு கொண்டு வந்த திட்டத்தில் இல்லை, நம்ம ஆட்சியில் தான் இருக்குது. அதை செயல்படுத்துவதற்கு இந்த ஆண்டு மட்டும் பத்தொன்பதாயிரம் கைவினைஞர்களுக்கு மானியம் வழங்குவதற்காக எழுபத்தி நாலு கோடி ரூபாய் இன்றைக்கு தாயுள்ளத்தோடு ஒதுக்கி தந்திருக்கிற தலைவர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர்.
வீட்டில இருந்து வெளியே வர முடியாத சூழ்நிலை. ஆனால் அதே நேரத்தில் ரேஷன் கடைகள் மூலமாக பதினான்கு வகையான மளிகை பொருளை வழங்கியவர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள், நம்முடைய மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள். ஐயா கலைஞர் அவருடைய பாணியில இன்றைக்கு தொடர்ந்து இந்த ஆட்சி அவருடைய நல்லாட்சியோடு இன்றைக்கு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றாரே, எல்லளவும் குறை சொல்ல முடியாத வகையில.